Design thinking அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட குழு மக்களோட உண்மையான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான மீனிங்ஃபுல் ஐடியாஸை கொண்டு வர ஒரு ஃபைவ் ஸ்டெப் ப்ராசஸ். இந்த ப்ராசஸை உலகத்துல இருக்கிற டாப் டிசைன் அண்ட் பிஸ்னஸ் ஸ்கூல்ல இருந்து கத்துக் கொடுக்குறாங்க. இதனால நிறைய பிசினஸையும் நிறைய சந்தோஷமான வாடிக்கையாளர்களையும் வெளிக்கொண்டு வந்திருக்கு. இதனால உலகம் முழுசா இருக்கிற நிறைய ஆண்டர்பிரினர்ஸ்க்கு ஒரு பிரச்சனைய ரொம்ப இன்னோவேட்டிவ் நியூ சொல்யூஷன் மூலமா சால்வ் பண்ண உதவி இருக்கு. Step one, empathies. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்போட நோக்கம் இன்டர்வியூஸ் எடுக்கிறது மூலமா மக்கள் உண்மையிலே எதை பத்தி கவலைப்படுறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட சுச்சுவேஷனை நம்ம புரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு, நீங்க வயசானவங்களுக்கு உதவணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு யாரோட தயவும் இல்லாம சுத்தி நடமாடணும் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கலாம். நீங்க அவங்க கூட பேசும்போது அவங்க எப்படி வேற வேற வழியில நடமாடுறாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்த இன்டர்வியூல நீங்க இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களோட பர்சனல் ஸ்டோரிஸ் இல்லைன்னா எங்கெல்லாம் அவங்க ரொம்ப டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ஸை அனுபவிக்கிறாங்கன்னு புரியும். இதே ப்ராசஸ இதே பிரச்சனைக்கு நிறைய பேர்கிட்ட இன்டர்வியூ செய்யுங்க. Step two, define the problem. சில ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு உண்மையிலே அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத இன்டர்வியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை செய்யறதுக்கான ஒரு வழி என்னன்னா, அந்த மக்கள் அவங்களோட பிரச்சனையை பத்தி பேசும்போது அவங்க சொல்ற வார்த்தைகள் இல்ல ஆக்டிவிட்டிஸை நோட் பண்றது. அதாவது சும்மா ஒரு வாக் போறது, பழைய நண்பர்களை டீ கடையில மீட் பண்றது, இல்லைன்னா மூலையில இருக்கிற மளிகை கடைக்கு சாமான் வாங்க போறது. இது எல்லாமே வெறுமனே வெளியே போயிட்டு வர்றதை பத்தி இல்ல. சில ஆக்டிவிட்டிஸ் கூட டச்ல இருக்க நினைக்கிறாங்க அப்படிங்கறத உணர முடியும். எல்லா இன்டர்வியூஸும் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை முறைப்படுத்தி எழுதணும். அது சில வயசான மனிதர்கள் தனிமையா இருக்க பயப்படுறாங்க. அவங்க அவங்கள சுத்தி இருக்கிற விஷயத்தோட இணைஞ்சு இருக்க ஆசைப்படுறாங்க. Step three, ideate. இப்ப ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதை சரி செய்யறதுக்கு தேவையான ஐடியாஸை கொண்டு வரணும். இதோட நோக்கம் ஒரு பெர்ஃபெக்ட் ஐடியாவை கொண்டு வர்றதில்ல, அதுக்கு பதிலா நிறைய ஐடியாஸை கொண்டு வர்றது. அதாவது தனித்துவமான விர்ச்சுவல் ரியாலிட்டி எக்ஸ்பீரியன்சஸ் கொண்டு வர்றது. சீனியர் ஃப்ரெண்ட்லி ஹோவர் போர்ட்ஸ் இல்லைன்னா மாடிஃபைட் புஷ் கார்ட்டா இருக்கலாம். ஆனா இதுல எதுவா இருந்தாலும் நீங்க நினைக்கிற பெஸ்ட் ஐடியாஸை ஹேண்ட் ஸ்கெட்ச் பண்ணி நீங்க யாருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அவங்க கிட்ட இந்த ஐடியாவை காட்டி அவங்களோட ஃபீட்பேக் வாங்கணும். Step four, prototype. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்களோட இன்டர்வியூஸ் கான்வர்சேஷன்ஸ்ல பேசின டிஃப்ரெண்ட் ஐடியாஸ்ல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படிங்கறத சிந்திச்சு பாருங்க. உங்களோட ஐடியா மக்களோட உண்மையான வாழ்க்கையில எப்படி பொருந்தும் அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. உங்களோட சொல்யூஷன் இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராடக்ட்டும் புது ஐடியாவும் சேர்ந்த கலவையா இருக்கணும். இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து உங்களோட ஃபைனல் சொல்யூஷனை வரைஞ்சு ஒரு ரியல் ப்ரோட்டோடைப்பை உருவாக்குங்க. ஏன்னா இதுதான் டெஸ்ட் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Step five, test. இப்போ அந்த ப்ரோட்டோடைப்பை ரியலாக யார் யூஸ் பண்ண போறாங்களோ அவங்கள யூஸ் பண்ண சொல்லி டெஸ்ட் பண்ணணும். உங்களோட ப்ரோட்டோடைப் யூசர்ஸ்க்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்காக சண்டை போடக்கூடாது. உங்களோட நோக்கம் என்னவா இருக்கணும்னா உங்க ப்ரோட்டோடைப்ல எது ஒர்க் ஆச்சு எது ஒர்க் ஆகல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது தான். அதனால ஒவ்வொரு ஃபீட்பேக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல் தான். இந்த ஃபீட்பேக்ல இருந்து நீங்க கத்துக்கிட்டதை வச்சு திரும்ப ஐடியாவிலேயோ இல்ல ப்ரோட்டோடைப்பை உருவாக்க ஒர்க் பண்ணணும். இந்த ப்ராசஸை நீங்க கையில எடுத்த ரியல் ப்ராப்ளமை சால்வ் பண்ற ஒரு ரியல் ப்ரோட்டோடைப்பை உருவாக்குற வரைக்கும் திரும்ப திரும்ப செய்யணும். இது மூலமா நீங்க உலகத்துல ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்திட்டீங்க. அடுத்து இந்த ப்ராடக்டை செல் பண்றதுக்காக ஒரு ஷாப் ஓபன் பண்ணலாம். டிசைன் திங்கிங்னா என்ன அப்படிங்கிறத கத்துக்க இப்பவே ஸ்டான்ஃபோர்ட்ஸ் டி school உருவாக்குன free virtual design thinking crash கோர்ஸை படிங்க. இது மூலமா நீங்க புதுசா ஒரு பரிசு கொடுக்குற அனுபவத்தை நீங்க டிசைன் பண்ண கத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க்ல கோர்ஸையும் அதுக்கு கைட் பண்ற ஃபெசிலிட்டேட்டர்ஸ் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோர்ஸை முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட அனுபவத்தையும் கிஃப்ட் ஐடியாவையும் கீழே கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அப்புறம் கிரியேட்டிவ் அண்ட் கிரிட்டிக்கல் திங்கிங் பத்தி தெரிஞ்சுக்க மத்த sprouts வீடியோவை பாருங்க. நீங்க எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ண விரும்பினா பேட்ரியான் டாட் காம் ஸ்ப்ரவுட்ஸை செக் பண்ணுங்க.